அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. என்ன நடந்துச்சு அத்துருகிரியில? என்னப்பா இது, ஏதோ ஏதோ மாதிரி இருக்கே, ஏதோ டிராமா மாதிரி இருக்கே, ஆனால் உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் இருக்கும். இந்த அத்துருகிரிய சம்பவத்துல நான் சில விஷயங்களை வந்து விட்டுட்டு விட்டுட்டு பேசுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு நான் வந்து சமரியை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படி அப்டேட் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன். உங்களுக்கு தெரியும், முந்த நாள் 8ஆம் தேதி அத்துருகிரியில ஒரு வலையில ஒரு ஏரியாவில் ஒரு டெட்டூ ஷாப் வந்து ஓப்பனிங்க்கு வந்து ஒரு சில செலிபிரிட்டிஸை கூப்பிடுறாங்க. அந்த செலிபிரிட்டிஸ்ல இலங்கையை சேர்ந்த பிரபல பாடகி கே சுஜீவா அவர்கள், கிளப் வசந்த் அவர்கள், அவருடைய மனைவி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. காலையில 10:15 வாக்குல பாத்தீங்கன்னா வெள்ளை கலர் கார்ல வெள்ளை கலர் ஷர்ட் போட்டு 2 பேர் T56, அதாவது T56 ரக துப்பாக்கியை வந்து கையில எடுத்துட்டு டக் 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 டக்குன்னு வர்றாங்க. மேல வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வேலையை முடிக்கிறாங்க, போறாங்க. இதுதான் விஷயம். இதெல்லாம் கொஞ்சம் டைமுக்குள்ள நடந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கிளப் வசந்த வந்து இறந்து போயிட்டாரு. மனைவிக்கு வந்து மார்புல வந்து காயம் ஏற்படுது. சுஜீவா அவர்களுக்கு இடது காலில் பலத்த காயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் சுஜீவா அவர்களை வந்து அத்துருகிரிய வைத்தியசாலையில வந்து அனுமதிச்சு அங்க இருந்து மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு GHல கொண்டு போயிட்டு அவங்களை அட்மிட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு GHனுடைய பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லனை வந்து சொல்றாரு. இப்ப அவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளப் வசந்த் அவர்களுடைய மனைவிக்கு வந்து மார்புல கொஞ்சம் காயம் ஏற்பட்டதுனால அவங்கள வந்து மேலதிக சிகிச்சைக்காக வந்து ஹோமாகம வைத்தியசாலையிலேருந்து கலுபோவில வைத்தியசாலைக்கு அனுமதிச்சு இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா கிளப் வசந்த் அவர் உயிரிழந்து போயிட்டாரு அப்படிங்கிற விஷயம், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இதுல வந்து அந்த வெள்ளை கலர் கார் பாத்தீங்கன்னா நவகமுவையில ஒரு இடத்துல வந்து நிறுத்தப்பட்டிருந்ததாக போலீசாருக்கு 119க்கு வந்து கால் கிடைச்சதுக்கு அப்புறம் அங்க போனா அங்க இருந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்த 2 பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வேன் ஒன்றுல தப்பிச்சு போயிருக்காங்க. வேன்ல தப்பிச்சு போனவங்க என்ன பண்ணாங்கன்னா வேன்ல இருந்து இறங்கி புலாத் சிங்கள பிரதேசத்துல ஒரு கைவிடப்பட்ட காணியில இருந்து வேனை விட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு எங்கேயோ ஓடிட்டாங்க. இதுதான் இது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இந்த தப்பிச்சு போனவங்க எங்க தான் போயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு அப்டேட் வருது. இவங்க வந்து அதாவது தலைமன்னார் வழியாக போயிட்டு இந்தியாவுக்கு தப்பிச்சு போக போறதாக புலனாய்வு பிரிவினருக்கு வந்து தகவல் கிடைக்குது. அதனால மன்னாருக்குள்ள போற வாகனங்கள் எல்லாமே வந்து தரோவா செக் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இது ஒரு அப்டேட். அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த டெட்டூ ஷாப் ஓனர் இருக்கார் இல்லையா, அந்த பையன் கலர் கலரா முடி வச்சிட்டு இருக்காரு, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் மாத்திரம் இல்ல, 7 பேரை வந்து போலீஸ் கஸ்டடியில வச்சு விசாரிக்கிறாங்க. நேத்து விசாரிச்ச உடனே அவர் சில விஷயங்களை வந்து சொல்றாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, பெட்டி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எனக்கு துபாயில இருந்து கால் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுக்கு முன்பாக இவர் சொல்ற விஷயம் என்னன்னா, நான் வந்து டட்டூ வந்து போடுறதுல ரொம்ப ஆர்வமானவன். இவர் வந்து பலப்பிட்டியை சேர்ந்த ஒருத்தர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு டட்டூ ஷாப் ஓப்பன் பண்ணனா ஒரு இடம் வேணும். அந்த இடத்தை இவர் வந்து இக்மன் ஹோட்டல் கீழே தேடுறாரு. அதுக்கப்புறம் ராகம அங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவால போய் பாக்குறாரு. இவருக்கு சரியான இடம் கிடைக்கல. அதுக்கப்புறம் பத்திரமுலைக்கு போறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் ஃப்ரெண்ட் மூலமாக துபாயில இருந்து ஒருத்தர் கால் பண்ணி கேட்கிறாரு, உனக்கு வந்து டட்டூ ஷாப் ஓப்பனிங்க்கு கிட்டத்தட்ட எவ்வளவு செலவாகும்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த சலூன், இந்த டட்டூ ஷாப் ஓப்பன் பண்ண பையன் இருக்கான்ல, அந்த பையன் சொல்றான் ஒரு 10-15 லட்சம் போகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவர் போடுறாரு, அவர் காசை போடுறாரு. நான் ஷோர்ட்டா சொல்றேன், காசை போடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா இவர் என்ன பண்றாரு, அத்துர்கிரியில ஒரு இதை வந்து வாடகைக்கு எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பெட்டிங்கிறவர் துபாயில இருந்து கால் பண்ண அந்த ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாட்ஸ்அப் மூலமா தான் கால் பண்றேன்னு இவர் வந்து போலீசார்கிட்ட வந்து சொல்றாரு. விசாரிக்கும் போது இந்த ஷாப் ஓப்பனிங்க்கு நீ யாரை கூப்பிட போற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் சொல்லிருக்காரு, நான் கே சுஜீவாவை வந்து கூப்பிட்டுருக்கேன், பிரபல பாடகி சுஜீவா அவர்களை, நீ கிளப் வசந்தையும் கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு இவர் கிளப் வசந்தையுடைய மனைவிக்கு கால் பண்ணி, நான் சின்ன வயசுல இருந்து உங்களை ரசிச்சிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன், நான் நீங்க சோஷியல் மீடியால நல்ல இன்ஃபுளுசரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு மாதிரி வர வச்சு போட்டு தள்ளினதா தான் இப்ப நியூஸா வந்து போயிட்டு இருக்கு. இதை டீட்டெயில்டா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷூட்டிங் நடந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்கும்பொழுது அந்த இடத்துல வந்து துப்பாக்கி சன்னங்கள் புல்லட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அந்த புல்லட்ஸ்ல KPIன்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப KPIனா என்னன்னு பார்த்தா கஞ்சிப்பானா இம்ரான் தான் இதை பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா கஞ்சிப்பானா இம்ரானும் மாக்கந்துர மதுஷும் பாத்தீங்கன்னா நல்ல நண்பர்கள். பாதாள உலக கோஷ்டிகளால், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்க பாதாள உலகத்தினுடைய பிதா மகன் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த மாக்கந்துர மதுஷோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்க ரெண்டு பேரும். இப்போ கடந்த 2-3 வருஷங்கள் 2020 பாத்தீங்கன்னா மாக்கந்துர மதுஷ் அவர்களை வந்து போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இதுல கஞ்சிப்பான இம்ரான் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து தப்பிச்சு போயிட்டாரு, இம்ரான் வந்து ஐரோப்பாவுக்கு வந்து தப்பிச்சு போயிட்டாரு, ஸோ அவர் தான் ஆளை வச்சு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. இந்த கேப்ல பாத்தீங்கன்னா நான் எல்லாமே ஷார்ட்டா சொல்லிட்டு போறேன், விஷயம் தெரியும் தானே உங்களுக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னும் பொழுது விசாரிச்சு பார்க்குற வகையில மாக்கந்துர மதுஷ், அதுக்கப்புறம் இந்த கஞ்சிப்பானை இம்ரான், இந்த கிளப் வசந்த் எல்லாமே பாதாள உலக கோஷ்டினர் தான். அதனால வந்து மாக்கந்துர மதுஷுக்கு வந்து ஒரு 100 கோடி இவர் கொடுக்க இருந்தது. அந்த காசை தான் கஞ்சிப்பானை இம்ரான் வந்து கேட்டாரு. அதனால வந்து நுவரெலியாக போன டைம்ல ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக கிளப் வசந்த போட்டு தள்ள ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அது வந்து ஃபெயில் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இங்க போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது இப்படி இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணப்பட்ட இடத்துல கிளப் வசந்த் அவர்களுடைய மனைவியுடைய பேக்ல பாத்தீங்கன்னா ரிவால்வர் இருந்திருக்கு. அந்த ரிவால்வர் சட்ட விரோதமான ரிவால்வர், இவங்க வந்து லைசன்ஸ் இல்லாம இவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து போலீசார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த 7 பேர் இருக்காங்க இல்லையா, காயமாகி ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டவங்க வந்து 6 பேர். அதுல வந்து 2 பேர் வந்து இறந்துட்டாரு. அதுல 38 வயதை சேர்ந்த நயன வாசல விஜயசூரி அப்படிங்கிற ஒருத்தர், அது வந்து சுஜீவாவினுடைய அப்படிங்கிற சொல்றாங்க. அது நமக்கு தேவையில்ல, அது அவங்களுடைய பிரைவேட் விஷயம், நான் அதை பத்தி பேச வரல. இதுல பாத்தீங்கன்னா மத்தது வந்து கிளப் வசந்த் அவர்கள் 2 பேர் உயிரிழந்திருக்காங்க, 4 பேர் ஹாஸ்பிட்டல்ல. அதுல 2 பேர் பாத்தீங்கன்னா சுஜீவா அவர்களும் இவருடைய மனைவியும், கிளப் வசந்த் அவர்களுடைய மனைவி, ஏனைய 2 பேரும் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்காங்க. இது ஒரு சப்ஜெக்ட். இப்படி இருக்கிற பட்சத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பிரபலமான ஒரு தனியார் ஊடக சேனல்ல பாத்தீங்கன்னா ஓஷல ஹேரத். ஓஷல ஹேரத் உங்களுக்கு தெரியும், டயானா கமகே அவர்களுக்கு இரட்டை பிரஜா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தவர். இவர் அபிநவ நிவஹல் பெரமுன அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர். அது மாத்திரம் இல்லாம 2024ஆம் ஆண்டுல வந்து ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக இறங்க போறவர் தான் அந்த ஓஷல ஹேரத். உங்களுக்கு தெரியும், டயானா இஷ்யூல நம்ம பேசும்பொழுது அது அவரை பத்தி நம்ம பேசியிருப்போம். ஓஷல ஹேரத்தை கூப்பிட்டு வச்சு ஒரு இன்டர்வியூ பண்றாங்க. அப்போதான் ஓஷல ஹேரத் சொன்ன விஷயங்கள், கிளப் வசந்த் அப்படிங்கிறவர் இறந்து போனவர் வந்து அது ஒரு பெரிய இழப்பொன்னும் கிடையாதுங்க. கிளப் வசந்த் அப்படிங்கிறவர் மக்களுக்கு ஹெல்ப் பண்றவர் தான். ஆனா இவர் வந்து சன்ஹில் அப்படிங்கிற பேர்ல நுவரெலியா, கட்டுநாயக்க, தெஹிவல, பம்பலப்பிட்டிய போன்ற இடங்கள்ல அதாவது விபச்சார விடுதிகளை வந்து வச்சிருக்காங்க. கிளப்னு தான், அது கிளப்ன்ற பேர்ல தானே வந்துச்சு. இப்ப நேத்து கூட கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவர் வந்து உமன் ட்ரக் டீலர், உமன் சப்ளையர்லாம் போட்டிருந்தீங்க. ஆமா, ஏன்னா நம்மள வாயால வந்து சொல்லக்கூடாது இல்ல, ஒருத்தர் சொன்னா நம்ம சொல்றது வேற. அதனாலதான் வெயிட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப இந்த விஷயம் வந்து ஓசல ஹேரத் வந்து சொன்னது. அவர் சொன்னது என்னன்னா, இவர் வந்து நல்லவர்லாம் கிடையாதுங்க, ஹெல்ப் பண்றாரு தான், எல்லாம் பண்றாரு தான். ஆனா இவர் மதுஷு, அதுக்கப்புறம் கஞ்சிப்பானை இம்ரான் எல்லாம் ஒரு டைம்ல ஒரு கேங்கா இருந்தவங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இங்க வந்து இது பண்றாரு, உறுதிப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா குடு பிஸ்னஸ், கஞ்சா பிஸ்னஸ், ட்ரக் டீலர், உமனை வந்து சப்ளை பண்றது, இலங்கையில் உள்ள மிக முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு பெண்களை சப்ளை பண்றது அப்படிங்கிறத புட்டு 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 வச்சாரு. பெண்களை வந்து ரஷ்யாவில இருந்து வெளிநாடுகள்ல இருந்து நல்ல வெள்ளையான பெண்களை, நல்ல வெளிநாட்டு பெண்களை வந்து சரக்கு இறக்குறதே இவர் தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொன்னார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னா கிளப் வசந்த் அவர்களுக்கு வந்து அந்த மனைவி மட்டுமே இன்னும் 2 பேரும் 3 பேரும் வச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னாரு. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம சொல்றது கிடையாது. அப்போ வந்து அவர் இன்டர்வியூ பண்ற பையன் கேட்கிறான், இதெல்லாம் நீங்க உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களா இல்லாட்டி நீங்க சும்மா அடிச்சு விடுறீங்களா? தம்பி இங்க பாரு, நீ வந்து கிளப் வசந்தை வந்து கிளப் வசந்தியால வந்து எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிருக்கு, இந்த விபச்சார தொழிலுக்கு எத்தனை பெண்களை வந்து ஈடுபடுத்தியிருக்காரு, இவர் தான் சப்ளை பண்றவர், அப்ப இவரால எத்தனை குடும்பம் வந்து இதாகி போயிருக்கும் அப்படிங்கிறத நீ ஃபர்ஸ்ட் வந்து யோசிக்கணும். நீ உனக்கு இன்னும் வந்து தகவல் தேவை அப்படின்னு சொன்னாக்கா நீ சிஐடியினர் கிட்ட போய் நீ விசாரிச்சு பாரு கிளப் வசந்த் எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த பையன் கேட்கறான், சரி இப்ப கிளப் வசந்தை வந்து போட்டு தள்ளினது கஞ்சிப்பானை இம்ரான் தானே சொல்றீங்க அப்படின்னு. இப்ப நம்ம நேத்து சொன்ன விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது என்னன்னா, கஞ்சிப்பானை இம்ரான் மேல டிரெக்ஷனை திருப்பி விட்டு இவங்க ஏதோ ஒண்ணு பண்றாங்க அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு தெரியும், நான் சில விஷயங்களை வந்து மேலோட்டமா சொல்றேன், நீங்க வந்து அதை அனலைஸ் பண்ணிக்கங்க, இல்லைன்னா வந்து அதை இமேஜின் பண்ணிக்கங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற. சில விஷயங்களை ஓப்பனா பேச முடியாது. உங்களுக்கு தெரியும், கடந்த 6-7 மாதமாக கடந்த டிசம்பர்ல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் பேர்ல ஒரு ஆபரேஷன் நடத்துறாங்க. போதைப் பொருள் கடத்தல், சட்டவிரோதமான சொத்துக்கள், அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்க, கஞ்சா வளர்ப்பவங்க, குடு பிசினஸ் செய்யறவங்க, போதைப் பொருளை கடத்துறவங்க, பெண்களை கடத்துறவங்க, பெண்கள் விபச்சார விடுதிகள், இப்படி எல்லாம் செய்யறவங்க எல்லாம் போட்டு தள்ளணும், அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற வகையில ஒரு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. அப்போ இலங்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய சண்டியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடு பிசினஸ் பண்ணுவாங்க, பெண்களை சப்ளை பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு பின்னாடி பொலிட்டிக்கலி யாராச்சும் இன்ஃப்ளூயன்ஸா இருப்பாங்க, யாராச்சும் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பில்லரா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகிராம, படங்களை பாக்குற மாதிரி தான் ஒன்றும் ஆகிராம. சோ இப்படி இருக்கும்போது அவங்கள நேரடியா வந்து எதிர்க்க முடியாது சில விஷயங்கள். பட் முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கதை. இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது, எப்படி நடந்திருக்குன்னு. பட் இந்த டேட்டூ ஷாப் ஓபன் பண்றவர் எப்படி போயில மாட்டிருக்காருன்னா, அவர் வந்து ஓப்பனா பேசுறாருங்க. ஆமாங்க, பெட்டி அப்படிங்கிற ஒருத்தர் கால் பண்ணாருங்க, இவரை வந்து சீஃப் கெஸ்டா வர சொன்னாருங்க, நான் தான் வர சொன்னேங்க, அப்படித்தாங்க இப்படித்தாங்கன்ட்டு. யாருமே அவ்வளவு ஈஸியா குற்றத்தை வந்து ஒப்புக்க மாட்டாங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா நேத்து வந்து ரக்குவானில நைட்டு ஒருத்தரை வீடு தேடி போய் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, ஒரு தேயிலை தோட்டத்தினுடைய முதலாளியை. அங்க ஒரு ஷூட்டிங் சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து திசை திருப்புவதற்காக இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பெலியத்தையில நடந்த ஒரு ஹோட்டல்ல நடந்த ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து போட்டு தள்ளினாங்க துப்பாக்கியோட வந்தவங்க. அதை கூட இன்னும் இது பண்ணிக்கல. இப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்க மாட்டாங்க, இதை அப்படியே விட்டுருவாங்க, டிரெக்ஷனை மாத்தி விட்டுருவாங்க, இல்லைன்னா இன்னொரு விஷயத்தை வந்து பரப்பி விடுவாங்க, மக்கள் அது பக்கம் திரும்பட்டும். இப்போ ஒரே டைம்ல பாத்தீங்கன்னா சாவகச்சேரி இஷ்யூ நடந்துட்டு இருந்தது எங்க வடக்குல. சேம் டைம் பாத்தீங்கன்னா இங்க அத்துருகிரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு இந்த பக்கம் தெற்கு சைட்ல, அதாவது கொழும்பு பக்கத்துல. இப்படியான விஷயங்கள் மக்கள் மத்தியில போகும்போது பழச வந்து மறந்துடுவாங்க. இப்ப அத்துருகிரிய விஷயம் நடக்கும் பொழுது அல்டேர் பில்டிங்ல என்ன நடந்துச்சுன்னே நமக்கு மறந்து போயிருச்சு. அதுதான் இங்க நடக்கிற விஷயங்கள். ஹெட்லைன்ஸை மாத்துறது வந்து ஒரு சில டீமினுடைய வேலை. இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த 7 பேரை, அதாவது இந்த மர்டர் சம்பந்தமாக 7 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, இவங்களை கடுவல நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்து ஒப்படைக்க இருக்கிறதாக நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இப்படியான பிரச்சனையில தான் அப்போ ஓஷல ஹேரத் வந்து இப்படியான விஷயங்களை வந்து சொல்றாரு. அவர் சொல்றாரு, இப்ப இதால பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா இவரை வந்து அவ்வளவு ஈஸியா முன்னாடி எல்லாம் நின்று எதிர்க்க முடியாது. ஆனா அவர் அவ்வளவு மக்களுக்கு ஹெல்ப் பண்றாருன்னா அவருக்கு அப்படி ஒரு முகம் இருக்கு. இப்ப நான் சைட்ல ஒரு வீடியோ காமிக்கிறேன், நீங்க பாருங்க. அந்த டெட்டூ ஷாப் ஓப்பனிங்க்கு குத்து விளக்கு ஏத்துறதுக்காக போற வீடியோ ஒன்று வந்து வெளியாகி இருக்கு. இதை நீங்க பார்த்திருப்பீங்க பல மீடியாக்கள்ல. அப்ப அந்த ஓப்பன் பண்ற அந்த ஷாப் ஓப்பன் பண்ண பையனும் தான் இருக்கான். அந்த ஷாப்புக்கு சொந்தக்காரனும் பக்கத்துல நிக்கிறான், போலீஸ்ல மாட்டினா இல்லையா, அவனும் தான் பக்கத்துல நிக்கிறான். இது வந்து அவரை வந்து துப்பாக்கியால் சுடுவதற்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக எடுக்கப்பட்டது. அப்போ இது வந்து அவன் நல்லா தான் நிக்கிறான் பக்கத்துல. பட் நம்ம நேத்து பார்த்த வீடியோல என்ன பண்ணோம்னா, நீ வந்து இன்விடேஷன்லயே நீ வந்து யமன் அனுப்பியிருக்கியே, இன்விடேஷன் மூலமாக ஒரு யமன் போய் அந்த ஆளை வந்து இது பண்ணிருக்கு அப்படிங்கிறது நம்ம செய்திகளை மட்டும்தான் அங்க பாக்குறோம், டைட்டில் செய்திகளை மட்டும்தான் பாக்குறோம். ஆனா அதுக்கு பின்னாடி பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு, எல்லாமே ஓப்பனா பேச முடியாது இல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நான் சைட்ல இன்னொரு காணொலி காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சண்டே ஆனா இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, party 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 party, family கூட்டிட்டு, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட்டிட்டு, ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போய் பார்ட்டி குடிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது. இப்போ இதுலெல்லாம் வச்சிருக்கிற பாட்டில் எல்லாம் பாருங்க, சைட்ல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பாட்டில் வந்து 100 ml வந்து 31,000 ரூபா, 40,000 ரூபா, 50,000 ரூபா. அதுக்கப்புறம் அந்த தாடி வச்ச ஆளு கையில தூக்கி காமிக்கிறாருல ஒரு பாட்டில், அதெல்லாம் 2 லட்சம் ரூபா. இவங்கெல்லாம் ஃபாரின்ல இருந்து வந்து இம்போர்ட் பண்ற சரக்கு, இதெல்லாம் இங்க எடுக்க முடியாது, இதுக்கு டெக்ஸி அடிக்கணும். அப்ப அவர் சொல்றாரு என்னன்னா, இன்னைக்கு சண்டே ஃபுல் ஃபண்டேயா இருக்க போது இங்க உள்ள சரக்குக்கு எல்லாமே இவர் தான் ஸ்பான்சர். யாரு? கிளப் வசந்த் தான் ஸ்பான்சர். கிட்டத்தட்ட 4-5 லட்சக்கணக்கான சரக்குகள் பொட்டில்கள் ஒரு சண்டேக்கு செலவழிக்கிறதுனா பைட்ஸ் எல்லாம் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னும் பொழுது ஒவ்வொரு பொட்டிலையும் கூகுளில் சர்ச் பண்ணி போய் விலையை பார்த்தாக்கா என்னங்க ஒரு பொட்டில் 2 லட்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 30 பாட்டில்ஸ் கிட்ட இருக்கு. அவர் எடுத்து காமிக்கிற ஒரு பாட்டில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 31,000 ரூபா. மற்ற சைட்ல உள்ள பாட்டில், அந்த ரவுண்ட் பாட்டில் பாத்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் போகுது. அப்ப அந்த 2 பாட்டிலுக்கே அவ்வளவு விலைன்னா அதுல உள்ள பாட்டில்ஸ் எல்லாம் பாருங்க. அப்போ ஒருத்தன் இவ்வளோ செலவு பண்ணி ஒரு சண்டே வந்து இப்படி வந்து செலிப்ரேட் பண்றான் அப்படின்னா இவர்கிட்ட எப்படி காசு புழங்கும் வந்து யோசிச்சு பாருங்க. காசை வந்து இப்படி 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 செலவழிச்சிட்டு போறதுதான். அப்ப இப்படியான ஆட்களை வந்து சொசைட்டில எதிர்க்கிறது ரொம்ப கஷ்டம். அதான் சொன்னேன் இல்லையா, சண்டியர்கள் எதிர்க்க முடியாதுல்ல. ஸோ சில விஷயங்களை வந்து பிளான் பண்ணி பண்ணணுங்க. அப்படிதான் பிளான் பண்ணி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்வேன். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுல கடைசியில மாட்டினது வந்து கஞ்சிப்பானை இம்ரான். அந்த ஆளு எங்க இருக்குன்னு தெரியல. அந்த புல்லட்ல வந்து இப்படி ஒரு கேபிஐனை போட்டு இப்படி ஒரு விஷயத்தை வந்து திருப்பி இருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்றேன். இதுக்கிடையில மன்னார்ல பலத்த பாதுகாப்பு வந்து ஏற்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நேற்று பார்த்தீங்கன்னா அவர் மோச்சரிக்கை கொண்டு போற அந்த விஷுவல்ஸ் எல்லாம் வெளியாக இருந்தது கிளப் வசந்த் அவர்களை. ஸோ அவருக்கு ஒரு 2-3 முகங்கள் இருக்கு. ஒரு பக்கம் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு முகம், ஒரு பக்கம் வேற மாதிரி ஒரு முகம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடி கும்மாளம் அடிக்கிற ஒரு முகம். நல்ல மனுஷன் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம் தோண்டி தோண்டி ஆராயும் பொழுது பா ஆளு வேற ரகம்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னேன்ல இமேஜின் பண்ணிக்கங்க ஒரு விஷயம்னு சொல்லிட்டு, அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா சில மேட்டரை வந்து சைலண்டா முடிச்சுட்டு பேசாம இருந்துடணும் கம்முன்னு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இது.